அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான பூசலார் நாயனார் குருபூஜை இன்று விமர்சையாக நடைபெற்றது. பூலோக கைலாயம் என்று போற்றப்படும் சென்னை திரு ஒற்றியூர் ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி வடிவுடை அம்மன் கோவிலில் ஆதிபுரீஸ்வரர் சன்னதி அருகில் அருள் பாலிக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான பூசலார் நாயனார் குருபூஜை இன்று ஐப்பசி அனுஷம் நட்சத்திரத்தில் சுவாமிக்கு குரு பூஜை முன்னதாக எண்ணெய் காப்பு சாற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், சந்தனம் மற்றும் வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தப்பட்டு பல வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு தூபதீப ஆராதனை செய்யப்பட்டு வந்திருந்த பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே அடியார்க்கும் அடிவாறு கையெறிந்த சாக்கியருக்கும் அடியேன் சீர்கொண்ட புகழ்வல்ல சிறப்புரிக்கும் அடியேன் செக்காட்டான் அடியேன் கைத்தளித்த வரசிலையாய் கழல்சார் வரிசை.
भवन्तो महान्तो ஞானாய நமः காமாதிபாய நமः உத்தரார்பக்ஷதேவேभ्यो நமः. ஓம் கண்டியே நமः. உத்தாரணாய மகேஸ்வராம் भीमायनं वरसहस्ताय नमः. वेदां ब्रह्मणो हृदयनां.